பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாண்டிமுனீஸ்வரர் கோவில் 16ஆம் ஆண்டு திருவிழா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி ஒன்றியம் நல்லாம்பிள்ளை கிராமம் நல்லாம்பிள்ளையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாண்டிமுனீஸ்வரர் ஸ்ரீ வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாள் கோவில் 16ஆம் ஆண்டு திருவிழா வரது. ஆடி மாதம் 14ஆம் நாள் ஜூலை 30, 2025 புதன்கிழமை இரவு 10 மணியளவில் அலங்கார பூஜை, வான வேடிக்கையும். மறுநாள் ஆடி மாதம் 15ஆம் நாள் 31.07.2025 வியாழக்கிழமை காலை 7 மணியளவில் நல்லாம்பிள்ளை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலிலிருந்து பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து காலை 11 மணியளவில் கிடாவெட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணியளவில் சிறப்பு அன்னதானம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இரவு 10 மணியளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண கலையரங்கில் பாண்டிச்சாமி என்னும் புராண நாடகம் சிறப்பாக நடைபெறுகிறது. அது சமயம் பக்த கோடிகள் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றார்கள். பரமசிவம், மஞ்சுளா பூசாரி அம்மாள், மருதுபாண்டி பூசாரி.